Hi friends, welcome to Kanaka's Adupangarai official. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எப்பவும் போல் இன்றைக்கி என்ன தளிகை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் உங்ககிட்ட பேசணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனல் வந்து போயிடுதுன்னு சொல்லியிருக்கேன். இப்போ புது சேனல் கனகாஸ் அடுப்பாங்கரை அஃபீஷியல்னு ஆரம்பித்து அது வந்து சப்ஸ்கிரைபரே யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசுக்கு. நம்மளோட பழைய ஃபாலோவர்ஸ் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணணும். கண்டிப்பாக என்னோடய சேனல் கனகாஸ் அடுப்பாங்கரை அஃபீஷியல், இது வந்து புது சேனல். அதே லோகோ அதே பேர் இருக்கிறதுனால எல்லாருக்குமே பாதி பேருக்கு தெரிய மாட்டேன்றது. பழைய சேனல் தான் நினச்சிட்டு அப்படியே பார்த்துட்டு போயிட்டுருக்கீங்க. அது பழைய சேனல் கிடையாது, இது புது சேனல். அதனால் எனக்கு கொஞ்சம் எப்பவும் போல் பழைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே புது சப்ஸ்கிரைபர் எல்லாருமே எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன தளிகைன்னு பார்க்கலாம். எப்பவும் போல் சுட சுட சாதம் ரிலீஸ் ஆகல குக்கர். இது வந்து குடமிளகாயும் வெண்டைக்காயும் போட்டு அரைச்சி விட்டு பருப்பு போட்டு குழம்பு பண்ணியிருக்கேன். என்ன அரைச்சேன்னா தனியா, கடலப்பருப்பு, வெந்தயம், காஞ்ச மிளகா வறுத்து தேங்காவோட வச்சு அரைச்சி பருப்பு போட்டு குழம்பு பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்களா, இது வந்து வெண்டைக்காய் கரமது. இது வந்து வெள்ளரிக்காய், தக்காளி, பச்சை மிளகா, கேரட் போட்டு பச்சடிக்காக வதக்கி வச்சுருக்கேன். சாப்பிடும்போது தயிர் சேர்த்துக்கணும். அதான் இன்றைக்கி நம்ம ஆத்துல தளிகை. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. இது பழைய சேனல் இல்லை, புதிய சேனல் அஃபீஷியல்னு ஆரம்பிச்சிருக்கேன். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பழைய சப்ஸ்கிரைபர் அத்தனை பேரும் எனக்கு வரணும். புதுசாக பார்க்குறவங்க அத்தனை பேருமே எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.